வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சென்னை சேர்ந்த ஒரு சகோதரி 4-5 நாட்களுக்கு முன்னாடி கால் பண்ணி ஃப்ரேம் டீடைல்ஸ் கேட்டாங்க. மறுநாள் அவங்க கணவன் கால் பண்ணி பேசினாங்க. அவங்களுக்கும் விளக்கம் கொடுத்தேன். கால் மெசேஜ் இப்படி மாத்தி மாத்தி கேட்டுட்டே இருந்தாங்க. ஆனா அட்வான்ஸ் போறதை யோசிச்சாங்க. படம் எனக்கு 2 நாள்ல வேணும், தீபத்துக்கு ஒரு நாள் முன்னாடியே வேணும் அப்படின்றாங்க. எந்த நம்பிக்கையில் நான் பண்றது? இன்னொருத்தவங்க மதுரையிலிருந்து டிசம்பர் 1ஆம் தேதி இரவு 8:12 கால் பண்ணி 8:15க்கு போனை கட் பண்ணாங்க. 3 நிமிஷம் தான் பேசியிருப்பாங்க. 8:17க்கு ஃபுல் பேமெண்ட்டை பண்ணிட்டு நீங்க பொறுமையா நிதானமா செஞ்சு கொடுங்க, எப்போ அனுப்புறீங்களோ அனுப்பி விடுங்க, என்னால் வர முடியாது, ஏன்னா மதுரையில் இருக்கேன் அப்படின்னாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? பணம் விஷயம் கிடையாது, நம்பிக்கை இருக்கணும். என்கிட்ட படம் ஆர்டர் கொடுக்க வராங்க, இவங்ககிட்ட நான் இது இதுன்னு நான் ரூல்ஸ் சொல்றேன். வாங்க வரவங்க என்ன பண்ணுவாங்க, இவனடா இவ்வளவு ரூல்ஸ் சொல்றான், நம்ம ஏன் இவங்ககிட்ட வாங்கணும், வேற எங்கன்னா கூட போய் வாங்கிட்டு போக வாய்ப்பு இருக்கு, பரவாயில்ல போனா போகட்டும். ஏன்னா அதோட அருமை தெரியலன்றதான் நான் சொல்ல வரேன். ஒவ்வொரு படமும் நேர்த்தியா யாருக்காக பண்றோமோ அவங்களுக்காக தான் நம்ம கொடுக்கறது. அதனாலதான் சொல்றேன், நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தா மட்டும் கொடுங்க. என்கிட்ட படம் வாங்குறாங்களோ இல்லையோ, எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதான் என்னோட முதல் வேண்டுதலா இருக்கும். நல்லதே நடக்கும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏர்முகம். முருகா சரணம்.